வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் தோல்வி நிரந்தரமில்லை, வெற்றியும் நிரந்தரமில்லை. தோல்வியை முறியடித்து வெற்றியை நோக்கி பயணித்துத்தான் ஆக வேண்டும் என்பதில் தெள்ளத் தெளிவாக இருக்கக்கூடிய thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, தோல்விக்கு பயப்படாதவர்கள், வெற்றிக்கு என்றுமே மயங்காதவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு குருவானுடைய பயிற்சி வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கப் போகிறது. வீர தீர செயல்களை உங்களுக்கு செய்ய வைக்கப் போகிறது. துணிந்து சில காரியத்தை செய்ய போகிறீர்கள். அதனால் உங்களுக்கு நிச்சயம் நிம்மதி கிடைக்கும். ஸோ அதை பத்தி பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, கடந்து வந்த பாதை ஜென்மத்துல கேதுவும் ஏழுல ராகு இருந்து கடந்த வருடங்களில் உங்களுக்கு படாத பாட படுத்து விட்டார்கள். அவருடைய பயிற்சிக்கு பின்னாடி ஒரு நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இப்பொழுது நிலைக்க ஆரம்பித்திருக்கும். மேலும் குரு பகவான் ஏழாம் வீட்டுல மேஷத்துல இருக்கிறார். அந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி அப்படியே பயிற்சியடைந்து எட்டாம் வீடான ரிஷபத்திற்கு மாறப்போறார். குருவான் எட்டுக்கு போய் மறையிறாரே அப்படின்னு ஒரு பயம் உங்களுக்கு இருக்கலாம். முதல்ல நன்மையை தெரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு கிரகமும் நன்மையை செய்யாது, எந்த ஒரு கிரகமும் முழுமையான தீமையும் செய்யாது. அதுவும் குரு உங்களுக்கு எப்படிப்பட்டவர் அதை தெளிவா புரிஞ்சுக்குங்க. குருவான் ஆறாம் வீடான மீனத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். துலாமிற்கு ஆறுக்குரியவன் எட்டுல போய் மறைஞ்சா எதிரி மறைவார்கள் என்ற அர்த்தம், கடன் குறையும் என்ற அர்த்தம், நோய் தீரும் என்ற அர்த்தம். ஸோ ஆறுக்குரியவன் மறைஞ்சா ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால கண்டிப்பா உங்களுக்கு எதிரி பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் நோய் பிரச்சனையும் மறையும், குறையும், தீரும் நிச்சயமான முறையில். அதனால நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும், பயப்படாம நீங்க இருக்கலாம். மேலும் மூன்றாம் வீடான தனுசிற்கும் அதிபதியாக இருப்பவர் தான் இந்த குரு பகவான். இனிமேல் தேவையில்லாத அலைச்சல் இருக்காது. நிலையான ஒரு இடம், நிலையான ஒரு வீடு, நிலையான ஒரு குடும்ப வாழ்க்கை என நிம்மதியாக நீங்கள் வாழ ஆரம்பிக்கப் போகிறீர்கள். வழக்குகள் முடிய போகிறது. எந்த வழக்கு பிரச்சனை பல வருஷமா எடுத்துக்கிட்டு இருந்தோ அந்த வழக்கு பிரச்சனை முடியக்கூடிய தருணமாக இது இருக்க போகிறது. ஆயுள் தீர்க்கம், பயப்படாமல் இருக்கலாம். வண்டி வாகன பயணத்தின் போது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை உங்களுக்கு. தனிப்பட்ட முறையில் வண்டி வாகனத்தை அதிக தூரம் நீங்கள் இயக்காதீர்கள், அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்குங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கும் போதும் கவனத்தோடு நீங்க இருக்கணும். உணவு சம்பந்தமான விஷயத்துல கட்டுப்பாடு அவசியம் தேவை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் குருவனுடைய பார்வை பலனால் நன்மை ஏராளம். அப்படி குருவான் ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறார். உங்களுடைய துலாமிற்கு அது பனிரெண்டாம் வீடு. சொந்த வீடு கனவு நினைவாகும் தருணம் இது. பெண்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். ஆண்களுக்கு வெளிநாடு யோக வாய்ப்புகள் அமையும். இந்த குருவானுடைய நேரடி ஏழாம் பார்வை விருச்சிகத்துல பதியுது. உங்களுடைய துலாமிற்கு அது இரண்டாம் வீடு. குடும்பம் இல்லாத thulam ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் உருவாகும், குடும்பம் விருத்தி அடையும், வம்சம் தலைக்கும், வாரிசு கிடைக்கும். தனம் பணம் தொலைந்த இடத்தில் மீண்டும் கிடைக்கும். அடுத்து குருவானுடைய ஒன்பதாம் பார்வை மகரத்துல பதியுதுங்க. உங்களுடைய thulam இருக்கிறது நான்காம் வீடு. கல்வியில் வெற்றி கொடி உங்களுக்கு கிடைக்கும். தாய்வழி உறவுகளோடு சுமூகமான நிலைப்பாடு உருவாகும். சொத்து பிரச்சனை, சொந்த வீட்டு பிரச்சனை தீர்ந்து போகிவிடும். மருத்துவ ரீதியாக உடல்நிலை பிரச்சனை இருந்துச்சா, அதிக மருந்துகளை எடுத்தும் மருத்துவமனைக்கு போய் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்களா, இப்போ அதெல்லாம் சரியா போயிடும். பயப்படாம நீங்க இருக்கலாம். வேலையில் எதிர்பார்க்காத திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினால் ஏற்றம் நிச்சயமான முறையில உண்டு. ஸோ அதனால இதுவரை இல்லாத அளவிற்கு எதிரியும் கடனும் நோயும் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதியை கொடுக்கிறான் இந்த குருவான். எட்டில் மறைந்தாலும் நிச்சயம் இந்த பலன் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நேரத்துல துலாம் ராசியில பிறந்த நீங்க கண்டிப்பா உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரனுடைய வழிபாடை அதிகமா பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி பெண் தெய்வங்களை வழிபாடு பண்றது மேலும் சிறப்பையும் நன்மை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே பெண்ணே குருவாக இருந்து ஆட்சி செய்யக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு நன்மை உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.